ஸோ வந்து வந்து அதிகமாக மீன், எலி, தவளைகள்லாம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கும். இது ஒரு இப்போ சாப்பிட்டு தான் இருக்குது இப்பயும்.
தலையை பிடிச்சிட்டு. ஐயா, உங்க வீட்டுக்கு தான் விருந்தாடி வந்துச்சு. நாங்க தான் சரி.
ஆ பார்க்க இதுக்குள்ளயா
இந்த அதுக்குள்ள ஆ அதுக்குள்ள அதில் தொங்க வச்சுங்க. இல்லை, அந்த பாக்ஸை எடுத்துக்கணும்.
பள்ளமாக இருக்க மாதிரி இருக்குதோ
ஆ பள்ளம் தான்.
இருக்குது.
இந்த கிடக்குல தம்பிக்குல
தண்ணீர் பாம்பு, தண்ணி பாம்பு தான் அது.
தண்ணி பம்பா.
ஆமாம், இது ஒரு நல்ல அருமையான வகை தான் அது.
தண்ணிக்குள்ள உள்ள தொட்டிக்குள்ள போகாம அந்த கம்பு
அருமையான வகை தான் அது. சரிங்களா? ஸோ இது ஒரு த வகை தண்ணி பாம்பு தான். அடித்தோல்லாம் ஒரு எல்லோ கலரில் இருக்குங்களா, நல்லா கடிக்கும் இது. ஆனால் பாய்சன் கிடையாது அந்த பாம்பு.
பாய்சன்லாம் இல்லையா?
ஆமாம்,
தலையை பிடிச்சிட்டாங்க.
பாய்சன் இல்லாத பாம்பு தான் அது. கீழே விழுந்துடும் பயந்துக்கிட்டு அப்படியே ஒரு அப்படியே வால் வச்சு ஒரு முடிச்சு போட்டுருக்கு பாருங்கள். ஸோ அடித்தோல் வந்து ரோஸ் கலரில் இருக்குது. இது ஒரு வகை தண்ணி பாம்பு. அடி தோல் வந்து அதிகமாக வந்து கவுள்வா அடிக்கும் அந்த பாம்பு வந்து. முனிவாலை தொட்டோம் அப்படின்னா பல்லி மாரியே வந்து கட்டாயிடும் வால். ஏன்னா தண்ணிக்குள்ளே ஊறுதுங்களா. ஸோ வந்து வந்து அதிகமாக மீன், எலி, தவளைகள்லாம் அதிகமாக சாப்பிட ஆரம்பிக்கும். இது ஒரு இப்போ சாப்பிட்டு தான் இருக்குது இப்பயும்.
தலையை பிடிச்சிட்டாங்க. ஐயா, உங்க வீட்டுக்கு தான் விருந்தாடி வந்துச்சு. நாங்க தான் சரி வேணாம் இப்பதான் வந்திருக்காங்கன்னு.
ஆ.